அனைவருக்கும் வணக்கம். சீதாதேவியின் அருள் என்ற தலைப்பில் இன்று நாம் பேச இருக்கிறோம். அதாவதுங்க, ராமாயணத்தில் ராமபிரான் பல வதங்கள் செய்கிறார். என்னென்ன வதங்கள் செய்கிறார் அப்படின்னா, முதல்ல அவர் செஞ்சது தாடகையை கொன்று மக்கள் அந்த முனிவர்களை காப்பாற்றுறார், தாடகை வதம். அதுக்கப்புறம் கரதூசணன் இவருங்களெல்லாம் வதம் பண்ணுறார். ராவணன் வதம், வாலியை வதம் சொல்றதை விட வாலி மோட்சம் அப்படின்னு சொல்லலாம். இதுபோல எல்லாரையும் பகவான் வந்து வதம் செய்யும் பொழுது இதெல்லாம் எப்போ நடக்குது அப்படின்னா, தாயார் சீதாதேவி ராமர் கிட்ட இல்லாதப்ப இதெல்லாம் நடக்குது. அப்ப தாயார் கிட்ட இருக்கும் பொழுது, அதாவது சீதாதேவி அருகில் இருக்கும் பொழுது, காகாசூரன் அப்படிங்கிற ஒருத்தன் அவன் என்ன செய்யறான்னா அபச்சாரம் பண்ணிடுறான். அப்ப ராமர் தன்னுடைய பானத்தை விடுறாரு. இவன் எங்கெங்கேயோ ஓடி கடைசியில் அந்த காகம் என்ன செய்யுதுன்னா ராமருடைய காலில் வந்து விழுகுது சரணாகதியா. அது கூட திரும்பி விழுகுது. அப்ப சீதாதேவி இப்படி திருப்பி விடுறாங்க பாதத்தை நோக்கி, ராமர் பாதத்தை பற்றி கொள்னு சொல்லிட்டு. அப்ப அந்த காகாசூரனை பகவான் கொல்லுல, கண்ணை மட்டும் பறிச்சுட்டு ஒரு உயிரோட விட்டுறாரு. அது ஏன் அப்படின்னு சொன்னா, அப்ப சீதாதேவி பக்கத்தில் இருக்கா. அதுபோல இந்த மன்னிக்கின்ற குணம் தாயார்கிட்ட அதிகமாக இருக்கு. கடவுள் இறைவன் வந்து கருணையானவர் தான், ஆனால் சில சமயம் கொஞ்சம் கடுமையாக இருப்பார். ஆனால் தாயாருக்கு அந்த கருணை இருக்கு. அதே போல் ராமாயணத்துலேங்க எல்லாமே யுத்தம்லாம் முடிஞ்சிருது, ராவணன் வந்து வதம் முடிஞ்சிருது. அப்போ ஆஞ்சநேயர் சீதாதேவி கிட்ட போய் சொல்லி, இந்த மாரி தாயே உங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தின இந்த ராட்சசிகள்லாம் நான் தண்டிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை நான் கொடுக்கணும், எனக்கு வந்து உத்தரவு கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ சீதாதேவி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஞ்சநேயா அவங்கெல்லாம் தெரிஞ்ச அந்த தப்பை செய்யலை, அவருடைய எஜமான் யாருன்னா ராவணன். அந்த ராவணன் என்ன உத்தரவு போட்டோன்னா அந்த உத்தரவு அந்த கட்டளையை தான் இவங்க செஞ்சாங்களே ஒழிய இவங்க தப்பு செய்யலை, அதனால நீ அவங்களை தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சீதாதேவி சொல்கிறாங்க. ஆகவே இந்த தாய் உள்ளம் அப்படிங்கிறத நாம் இந்த பல நிகழ்வுகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.